வணக்கம், Balachandran பேசுகிறேன். நேற்று நம்ம பேசணும், இவர் வந்து Rahul Gandhi வந்து என்ன ஒரு டிஸ்கவரி அல்லது ஃபைண்டிங்ஸ் சொல்லி அந்த பேசிஸ்ல சொல்றாரு, the election has been stolen away அப்படின்னு சொல்றாருங்கிற விவரங்களை வந்து நேற்று சொன்னோம். ராஜீவ் Rahul Gandhi சில இன்ஸ் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை எடுத்து அந்த தொகுதியில என்னென்ன நடந்திருக்கு நாங்க பார்த்தோம் அப்படின்னு சில ஆதாரங்கள் சொல்றாரு. இந்த ஆதாரங்கள்ல வந்து ஒண்ணு வந்து என்னன்னா, ஒரே ஒருத்தருக்கு வந்து மூணு ஸ்டேட்ல வந்து இருந்தது வாக்குரிமை இருந்தது அப்படின்னு. குஜராத்னு நினைக்கிற ஒண்ணு, இன்னொன்னு யூபி, அதுக்கப்புறம் கர்நாடகான்னு சொன்னாரு. யூபிக்காரர் இம்மீடியட்டா சொல்லிட்டு இல்ல அவர் நேம் வந்து இங்க இல்லைன்னு சொல்லிட்டாரு. குஜராத்காரர் வந்து நீங்க அஃபிடேவிட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப அது வந்து அப்ப தவறா இருக்கலாம், அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தவறா இருக்கலாம். இவரு யா இவர்கிட்ட என்ன இன்ஃபர்மேஷன் அந்த பேஸ்ல இவர் வந்து சொல்றாரு. ஆனா இவர் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு, இது ஒண்ணு மட்டும் கொடுக்கல. இவங்களும் வந்து கர்நாடகா சிஇஓ என்ன சொல்றாரு, உங்களுடைய இது அத்தனையும் வந்து நீங்க வந்து இன்ஃபர்மேஷன் அத்தனையும் ஒரு லட்சம் பேருக்கு மேல போலி வாக்காளருங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அஃபிடவிட்டா கொடுங்க, ஏன்னா அஃபிடவிட் கொடுத்து அது தப்பா இருந்ததுன்னா இவருக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கும். அஃபிடவிட்டா கொடுங்கன்னா ரெண்டு பேருமே ஜோ குஜராத்தும் சரி கர்நாடகா சரி கேட்டிருக்காங்க. கர்நாடகா இந்த ஒரு லட்சம் பேரை பத்தி கேட்டிருக்காங்க. இதை மட்டும் தான் சொன்னார் அவரு. இதை தவிர அவர் இன்னொன்னு சொன்னார், இந்த ஒரே ஒரு இவருக்கு வாக்காளருக்கு வந்து மூணு ஸ்டேட்ல இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு லட்சம் பேருக்கு மேல போலி வாக்காளருங்கிறதையும் மட்டும்தான் சொன்னாரா? அடுத்தவர் வந்து என்ன சொன்னாரு, ஒரு பிராந்தி கடையில வந்து நாற்பது பேரும் என்னமோ அதுக்கு மேல வந்து வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஒன் ரூம் அபார்ட்மெண்ட்ல வந்து எண்பது பேருக்கு மேல பதிவு செய்யப்பட்டு எண்பது பேரும் அதுக்கு மேலேயோ பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி வரிசையா நிறைய வந்து சொன்னார். பல விஷயங்கள் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது இந்த இதுல வந்து என்ன நடக்குதுன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, ஆஹ் போலியான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், உண்மையான வாக்காளர்கள் பெயர் அழிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரிலாம் ஒரே இவங்களுக்கு வந்து ரெண்டு இடத்துல கொஞ்சம் போட்டோ மாத்தி ரெண்டு இடத்துல வந்து வாக்காளரை சேர்த்திருக்காரு. ஒரு பெண்மணியுடைய போட்டோ வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப நான் கேட்கிறேன், இந்த கர்நாடகா சிஇஓ இதெல்லாம் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? இப்ப இந்தியா டுடே வந்து ரிப்போர்ட் ஒரு இடத்துல அனுப்பி வச்சாங்க, ஒரு ஒரு சோ ஒருமான சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இத்தினூண்டு ஒரு ரூம் உள்ள ஒரு இடத்துல வந்து எண்பது பேர் சொல்லி வாக்காளராக இருக்கிறது நிஜம்தான். இன்னைக்கு அங்க இருக்கிறவரு ஒரு பெங்காலி பையன், அவரும் சொன்னாங்க மத்தவங்களை பத்தி தெரியாது, நான் இன்னைக்கு இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த இடத்துடைய உரிமையாளர் வந்து ஒரு பிஜேபி சப்போர்ட்டர். முதல்ல பிஜேபி சப்போர்ட்னு சொன்னவர் அதுக்கப்புறம் இல்ல நான் பிஜேபி ஓட்டு போடுவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, இதுல எல்லாம் ஏற்கனவே இதுக்கு முந்தி இருந்த ஆளுங்கள்லாம் வந்து எலெக்ஷன் சமயத்துல இங்க வந்து அதுல சில பேர் வந்து ஓட்டு போட்டு போவாங்க. இது உண்மைனா என்ன தெரியுது, அந்த வாக்காளர்கள் பெயர்கள் எல்லாம் அழிக்கப்படவில்லை. இதுக்கு முன்னாடி இங்க இருந்துட்டு போனவங்க பெயர்கள் எல்லாம் அழிக்கப்படவில்லை. அவங்க இதையே எதுக்கு வச்சுக்கிட்டு இது பண்றாங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு அப்ப வேற எந்த இடத்துல அவங்க வந்து வாக்காளர் அட்டை வாங்கல கர்நாடகால. ஒருவேளை கர்நாடகாக்குள்ள அவங்க போயிருந்தாங்கன்னா இன்னொரு இடத்துல வாக்காளர் அட்டை வாங்குறதுக்கு வசதி இருக்கு இன்னைக்கு. அப்படி எல்லாம் பண்ணல, இங்க வந்து ஓட்டு போடுறாங்க. அதுவும் அத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டாங்களா அப்படி அவர் சொல்லல. சில பேர் வருவாங்க ஓட்டு போடுவாங்க. அப்ப சில பேர் வருவாங்க ஓட்டு போடுவாங்கன்னா அவங்க வந்து இந்த இடத்த விட்டு பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் மாத்திட்டு போனவங்களுடைய பேர் அழிக்கப்பட்டிருக்கணும், அது அழிக்கப்படவில்லை. சில பேர் மட்டும்தான் அப்படி வர்றாங்கன்னா எண்பது பேர்ல மீதி பேர்ல என்னாச்சு?
அப்ப அதெல்லாம் கோஸ்ட் ஓட்டர்ஸா? இந்த கேள்விகளை எல்லாமே எழுது. அப்போ ராகுல் காந்தி சொன்னதை வந்து புறந்தள்ள முடியாது. ஏன்னா இந்தியா டுடே வந்து ராகுல் காந்தி சப்போர்ட்டர் இல்ல, அவங்க விசாரிக்கிறதுக்கு அனுப்புனாங்க, விசாரணை கண்டுபிடிச்சதை வந்து சொல்லியிருக்காங்க. யோகேந்திர யாதவ் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி நிறுவனர்ல ஒருத்தர். அப்புறம் இவரு கெஜ்ரிவால் வந்து இவர் இருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அவர் வெளியேற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். Is an intellectual, நிறைய வந்து லெக்சர் கொடுத்து உலகம் பூரா வந்து நம்முடைய தேர்தல் முறை பத்தி லெக்சர் கொடுத்திருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, யாரு சந்தேகம் எழுப்பும்போது நான் சொல்லியிருக்கேன், இந்திய தேர்தல் முறையை பத்தி நீங்க சந்தேகப்படாதீங்க, அவங்க அவ்வளவு கண்ணியமா தேர்தல் நடத்தாங்க. எழுபத்தி ஏழுல இருந்து நான் தேர்தல் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன், நான் சொல்லியிருந்திருக்கேன். ஆனால் இந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த ரெண்டு இதை பத்தி சொன்னார், மாநில தேர்தலை பத்தி சொன்னார். அதை பார்க்கும் பொழுது எனக்கு சத்தீஸ்கர் நினைக்கிறேன் ஒண்ணு, அதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சந்தேகம் வந்தது. ஆனா அந்த சந்தேகத்தை வந்து ப்ரூவ் பண்றதுக்கான ஆதாரம் எதுவுமே என்கிட்ட இல்லை. ஆனா சம்திங் is wrong, ஏதோ ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னு நான் உறுதியா நம்பினேன். இன்னைக்கு ராகுல் காந்தி ஆதாரபூர்வமா பல விவரங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த விவரங்களை கொண்டு வந்தோடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும், அப்படியே நாங்க எல்லாத்தையும் விசாரிக்கிறோம் அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சு இவர் சொன்னதுல வந்து சில இது தப்பா இருந்ததுன்னா நீங்க சொன்னதுல இதெல்லாம் தப்பான இன்ஃபர்மேஷன் எங்க விசாரணையில தெரிய வந்ததுன்னு சொல்லணும். சரியானதாக இருந்தா அதையெல்லாம் நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவரை மிரட்டுறாங்க. நீ அபிடேவிட் கொடு, இந்த அபிடேவிட் தப்பா இருந்ததுன்னா சட்டபூர்வமா நடவடிக்கை உண்டு. அபிடேவிட் கொடுன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நான் ஒரு அரசியல்வாதி, மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி நான் வச்சுட்டேன், நான் சொன்னதை நீங்க மறுதளிக்கிறீங்களா? அவர் கேட்ட கேள்வி. நாங்க சொன்னதை நீங்க மறுக்கலைனாலே அப்ப நான் சொன்னதுல சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இது இப்ப ராகுல் காந்தியுடைய விஷயமா மட்டுமோ காங்கிரஸுடைய விஷயமா மட்டுமோ இல்ல, இது இந்த நாட்டுடைய ஜனநாயகத்துடைய இஷ்யூவா இப்ப ஆகிக்கிட்டு இருக்கு. ஜனநாயகத்துடைய அடிவேர் ஆணிவேர்ங்கிறது நேர்மையான தேர்தல்கள் நடத்துவது. அந்த தேர்தல்கள் நேர்மையாக நடத்தப்படவில்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு, சொல்றவரை மிரட்டுறாங்க தேர்தல் ஆணையம். அடுத்து சம்பந்த சம்பந்தம் இல்லாம நியூட்ரலான ஒரு பத்திரிகை வந்து அங்க போய் அனுப்பி ஒரு இடத்துல வந்து போய் செக் பண்றாங்க, அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு அந்த இடத்த செக் பண்ணது வந்து தெரியுது. இதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போறாங்க, நாங்க எதுவுமே பேச மாட்டோம், யாராவது எங்களை எதிர்த்து ஏதாவது சொன்னாங்கன்னா நீ அஃபிடவிட் கொடுன்னு கேட்போம். இந்த அஃபிடவிட் கொடுக்கறதுல என்ன தவ இது சங்கடம் இருக்குன்னா, இவர் பதினஞ்சு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு, எல்லாமே மற்றவங்களை வந்து எக்ஸாமின் பண்ண வச்சிருக்காரு, இது ஃபீல்ட்ல போய் இன்ஸ்பெக்ட் பண்ண வச்சிருக்காரு. ஒன் ஆர் டூ மிஸ்டேக் இருக்க முடியும். இப்ப இப்ப பாருங்க, இந்த ஒன் ஆர் டூ மிஸ்டேக்கை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீ வந்து பண்ணதெல்லாம் தப்பு, இந்த ஒன் ஆர் டூல வந்து உனக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா, அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் விவரங்கள் எல்லாம் சொல்லிட்டேன், மக்கள் மன்றத்தில் எடுத்து வச்சுட்டேன், நீங்க அதை எதுவும் மறுதளிக்கல நினைக்க, நீங்க சொல்ல வேண்டியதானே, இவர் சொல்றது அத்தனையும் பொய் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, உங்களால சொல்ல முடியல. அப்ப எது தவறு எது சரின்னு சொல்லி நீங்க சொல்ல வேண்டியதானே எக்ஸாமின் பண்ணிட்டு. இதுதான் சரியான கேள்வி, இதற்குத்தான் சரியான பதில் வர வேண்டும். இந்த கேள்விக்கு சரியான பதிலை, முறையான பதிலை தேர்தல் ஆணையம் அளிக்கவில்லை என்றால் ராகுல் காந்தி சொன்னது போல் தேர்தல் ஆணையம் பிஜேபியும் கூட்டு சேர்ந்து சதி செய்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் மக்கள் மனதில் தோன்றும். அது நமக்கு நல்லதல்ல, நம் நாட்டின் ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. ஜனநாயகத்தை நிலைப்படுத்துவதற்காக, ஜனநாயகத்தின் உயிர்ப்பை உயிர் உணர்வை நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம் தேர்தல் ஆணையம். அவர்களுடைய அந்த கடமையிலிருந்து அவர்கள் வழுவிடக்கூடாது. அவர் வந்து அஃபிடவிட் கொடுலாம் சொல்லாம நாங்க இதெல்லாம் எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும்னு சொல்றதா நேர்மையா இருக்கும். அதைத்தான் எல்லாரும் விரும்புவாங்க. வணக்கம்.